சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு. கட்சிக்காரன் வந்து விளையாண்டு போயிடுவான். இந்த அரசியல் அமைப்பை கொண்டு போகாமல் நம்ம சமுதாய அமைப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிற ஊர் நாட்டாமல் ஊர் மூலமாக நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசி வந்து செஞ்சுட்டு இருக்காரு.
ரொம்ப நாளைக்கெல்லாம் நீ விளையாட முடியாதுண்ணே. கட்சிக்காரங்களாம் நல்லா புரிஞ்சுக்கங்க, ரொம்ப
ம்
ஆமா
நாளைக்கெல்லாம் விளையாட முடியாது.
சரி, நான்
ஆமா,
என்ன செய்யணும், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு அது என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுவோம்.
அவர் வெளியில் போவேன். ஆமாம்,
கட்சிக்காரங்களாம் இனிமேல உள்ள வந்தாங்கன்னா வேற மாதிரி தான் இருக்கு சூழ்நிலை.
கொண்டு போனாதான் நம்ம
மனசில்
ஆ.
நல்லா இருக்க முடியும்.
வச்சுக்கிட்டு ஓட்டு வங்கியில் காட்டணும், வெளியில் காட்டுறத விட ஓட்டு வங்கியில் காட்டணும்.
ஆமா, இப்ப மாறிட்டாங்கண்ணே. என்ன ஓப்பனா சொல்றேன், மக்கள் கொஞ்சம் அவேர்னஸா இருக்காங்க.
எல்லா கட்சிக்காரங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆபத்து வரைக்கிறானே சமுதாயத்துக்கு எவனும் நல்லது பண்ற மாதிரி எவனுமே கிடையாது.
அதுல இருந்து விடுபடுறதுக்கான வழி தெரியாம இருக்காங்க. ஆமா, எல்லாமே யோசிக்கிற இளவட்ட பசங்களாம் இன்னைக்கு இருக்காங்க ஊர் ஊருக்கு.
யாரை தம்பி ஏத்துக்கா? சரி ரைட்டு, போதும். அதுக்கு மேலே அவர் அண்ணாச்சி பேசுறேன்.
இது நாட்டாமை யாருக்கு
இவர் நாட்டாம
அந்த அங்க இருக்கா பின்னாடி இருக்கா அவர் பையன்
அவர் மயனா
இவரு
இல்லை, அவர் அப்பா போயிருக்காரு.
அந்த அடுத்த நாட்டம்.
இவரு குட்டி நாட்டாம
இருக்காரா?
இவர் இருக்காரு
சரி, நீங்கள் இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து இப்போ மகாசபை சார்பில் நான் வந்திருக்கேன். தமிழ்நாடு மகாசபை சார்பில் இருக்கன்குடி நாட்டாம வந்திருக்காரு. இருக்கன்குடி நாட்டாம ஃபஸ்ட்டு உங்கள் ஊர் நாட்டாமைக்கு ஒரு சால்வை அனுப்பிச்சு.
இந்த எந்திப்பாங்க எந்திப்பாங்க.
பின்னாடி.
இப்போ ஊர் முக்கிய நபர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல. இப்போ என்ன சொல்ல, இப்போ நாங்கள் வந்திருக்கோம்னா இருக்கன்குடி நாட்டாம வந்திருக்காரு. நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் ஆலய பிரச்சனையை பற்றி சொல்லிடுவோம். இருக்கன்குடி மாரியம்மன் வந்து கிட்டத்தட்ட வந்து எத்தனை ஆண்டு காலம்னு வந்து யாருமே வந்து அதை வந்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் வரலாறு ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி எழுநூறுக்கு முன்னாடி இருந்து அந்த அம்மா இருக்குது. அதாவது வந்து அந்த ஆலயங்கிறது வந்து மீனாட்சி அம்மன் கோயிலோடையும் மற்றபடி வந்து நம்ம நீர்காத்தாயினார் காந்திமதி அம்மா கோயிலோட ஒப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ளே தான் இந்த இருக்கன்குடி மாரியம்மன். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் இலுப்பைக்குடி காலமே இங்கே இருந்திருக்கு. இந்த பதினெட்டு பட்டியை மையமாக வச்சு நம்ம மட்டும்தான், நம்ம சமூகம் மட்டும்தான் இந்த மண்ணில் வாழ்ந்துருக்காங்க. சரியா? இப்படி இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் முந்தைய பாண்டியர் காலத்திலேயே, இந்திய பாண்டியர்கள் முந்தைய பாண்டியர் காலத்திலேயே இந்த கோயில் உருவானதாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை வந்து ஆரம்பத்துல இருந்து எடுத்ததுல இப்ப திரிச்சு விட்டு ஆயிரம் கதைகளை சொல்லலாம். ஆனா அந்த ஒரு கன்னியா போய் ஒரு அம்மா, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு தான் அவங்கள எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க மண் சவர் வச்சது, போனது, கட்டினது எல்லாம் இருக்கன்குடி மக்கள் தான்.
போய் ஜானியே நம்ம தான் எடுத்திருக்கோம்.
அப்ப இருக்கன்குடியில நம்ம எத்தனை ஆண்டு காலங்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத நம்ம வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு. என்ன ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இன்னைக்கே நம்ம இந்த நிலைமையில இருக்கோம். அப்ப அப்ப என்ன நிலைமையில இருந்திருப்போம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல போர்டு இருக்கிறப்பெல்லாம் நமக்கு வாயில பூச்சியை நம்ம நம்ம வேலை காலையில கலப்பை எடுத்தோமா, நிலத்துக்கு போனோமா, உழுதமா, விவசாயத்தை பார்த்தோமா, குடும்பத்தை பார்த்தோமான்னு இருந்தோம். நம்மளோட எழுச்சி வளர்ச்சிங்கிறதே வந்து என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அரசர் காலத்திலையும் வந்து வெண்ணிக்காலாடி இருக்கிறப்ப நம்ம தான் மண் தளபதிகள், அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மன் இருக்கிறப்ப நம்ம தான் தளபதிகள். அதுல வந்து ஆயிரம் ஆயிரம் வரலாறு நமக்கு எழுதப்பட்டு வரலாறு எவ்வளவோ இருக்கு. இதே வெண்ணிக்காலாடி வாழ்க்கை வரலாறு புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, அவரே புலித்தேவன் வந்து விலை நிறுத்தி சண்டை போடலாமா, வத்ராப்பை தாண்டி வந்துட்டு இருக்கானான்னு சொல்றப்ப வெண்ணிக்காலாடி தான் வாயில சொல்றாரு, பதினெட்டு பட்டியில என் சொக்காரங்க இருக்கானே, என் சொந்தக்காரங்க இருக்கானே, எனக்கு சம்பந்த வழி இருக்கு, நான் போய் அங்க படையை திரட்டிட்டு தெம்மலை வந்து சேர்றேன்னு சொல்லி அவர் இங்க பதினெட்டு பட்டிக்கு வராரு. யாரு? அந்த புத்தகத்தை நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்க ஊர் பேர் முதல் கொண்டு அதுல இருக்கு.
அப்ப அந்த காலத்திலேயே வந்து நான் படையை திரட்டிட்டு இங்கிருந்து வரேன், நம்ம அவனை எதுக்கெல்லாம் எதிர்த்து தான் சண்டை போட்டு தான் இது பண்ண, இவ்வளவு மரபு வரலாறு பாரம்பரியம் எல்லாமே இருக்கு. இப்ப இருக்கன்குடி மாரியம்மன் இருபத்தொன்பதுல இருந்து அசால்ட்டா விட என்னாச்சு, அவன் பரம்பரை அறங்காவலர்னு ஒரு அப்ப போட்ட ஆர்டரை கையில வச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கான். இடையில ஏடிஎம்கே போயிட்டு பத்து வருஷத்துல அறங்காவலரே அங்க கிடையாது. இப்ப திமுக போயிட்டு வந்தோடனே அவன் நைஸா உள்ள புகுந்து ஆர்டரை வாங்கி அறங்காவலர்னு உள்ள வந்துட்டான். உள்ள வந்தோடனே அவன் என்ன பண்றான், நம்ம ஆளுகளோட வாழ்வாதாரத்தை அடிக்கிறான். நம்ம ஆளுகளை ரெண்டு ஒரு சில பேரை கையில எடுக்கிறான். அது எங்கேயும் நடக்கிறது தான். ஏன்னா மனிதனாலே ஆசைக்கு அடிமையாகிறவன் தான் அவன் வந்து பணத்துக்கு அவன் குடும்பத்தை வைக்க கண்டிப்பா அடிமை ஆவான். எல்லாருமே நமக்கு அடுத்த தலைமுறை கௌரவமா வாழணும், எனக்கு இப்ப இதுக்கு இருக்கிறதே போதும்னு நினைக்கிற மனப்பான்மையில நூத்துக்கு ஒரு பத்து பேர் இருக்க மாட்டாங்க. மீதி தொண்ணூறு பேர் இது ஊர் சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே, இதுல போய் நம்ம வம்பா மாட்டிக்கிட்டோம்னா எதிர்கால தலைமுறை வரைக்கும் நம்ம செருப்பால் அடிப்பாங்களே பாக்குற காலம் வரைக்கும், இந்த இவங்க அப்பன் தாண்டா இந்த ஊர் இந்த கோயிலை நாசகடா ஆக்கிட்டு போனதை நம்ம சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா, இந்த கேனப்ப இவன் வேற ஊருக்கு ஊரை தேடி வந்துட்டான் பரதேசில நம்ம அசிங்கசியமா திட்டுவோம். அதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் இந்த தப்பான காரியத்துக்கு போக மாட்டாங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையே அந்த பிரச்சனையை இப்ப நம்ம கையில் எடுத்து அவனை வந்து அந்த ராமமூர்த்திங்கிறவன் வந்து நம்ம மக்களை எவ்வளோ பெரிய அளவில் அச்சுறுத்தல் பண்ணியிருக்கான். நமக்குள்ளேயே ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அங்கே மிகப்பெரிய நமக்குள்ளேயே வெற்றி சாகிற அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கினான். அதுக்கு ஒரு படி மேலே போய் அவன் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கோர்ட்டுக்கு மொத மொத படியேறி இருக்கோம். என்ன சொல்றோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல போட்ட ஸ்கீம் எதுக்கு, அப்ப எதுக்கு சுதந்திரம் அடைஞ்ச இந்தியாவில வந்து இதை ஹெச்ஆர்என்சின்னு புடுங்கிறதுக்காக கொண்டு வந்த இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லி கொண்டு வந்து தமிழ்நாடு அரசுன்னு. அப்ப இந்து சமய அறநிலையத்துறைனா ஒண்ணு இதுல ஃபாலோ பண்ணு, இல்லையா போர்டு இருந்துச்சுன்னு சொன்னா ஜமீன் ஆக்ட் ராஜா ஆக்ட் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணு. எங்களை பார்த்தா என்ன லூசு மாதிரியா தெரியுது. இப்ப நம்ம கோரிக்கை வச்சதுனால கொஞ்சம் கொஞ்சமா அவன் அசைறான், பயப்படுறான். இப்ப மெட்ராஸ் வரைக்கும் போய் சேகர் நாங்க தான் நேரா போனோம். சேகர் பாபி உண்டுலே ஆக்கிட்டோம், நீ எல்லாம் பாரு என்கிட்ட சீரழிஞ்சிருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இங்க இருக்க உங்க அரசியல் களத்தையே நாங்க ஆட வைக்கிறோம் இந்த கோயில் விஷயத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல பேசியிருக்கு. இப்ப இந்த விஷயத்துல சங்கரன் கோயில், வாசவநல்லூர், தென்பகுதியில எல்லா பக்கமும் கூட்டம் போட்டு ஒற்றுமையா கொண்டு வந்தாச்சு. இன்னைக்கு சரின்னு சொன்னாலும் சரி, சங்கரன் கோயில் வாசவன் எல்லா பக்கமும் இருந்து எந்த அன்னைக்கு எல்லாம் ஊர் சத்தம் காட்டி எவன் வேலைக்கு போனாலும் அன்னைக்கு உங்க கூட்டத்துக்கு வேலைக்கு போனா அபராதம்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வாசவநல்லூர் சுற்று வட்டார கூட்டத்துல மிகப்பெரிய எழுச்சி வந்துருச்சு. ஏன்னா மாரியம்மங்கிற அவன் நம்ம தெய்வம், மாரியும் காளியும் நமக்கு மட்டும்தான் சொந்தம், அதை யாரும் உரிமை கொண்ட முடியாது. ஏன் சொல்றேன்னா, இந்த ரெண்டு பேருமே ஏறும் போரும் நமக்கு ரெண்டு கண்ணுன்னு சொன்னா ஏருக்கும் போருக்கும் சொந்தக்காரன் நம்ம தான். போருக்கு போறப்ப காளியை கும்பிடுவோம், மலைக்கு வேணும்னா மாரியை தான் கும்பிட்டாகணும். மாரிங்கிறது அது தேவேந்திரனோட தெய்வம். இதை மாதிரி அவங்க வேற எந்த சாமியை வேணாலும் அவங்க உரிமை கொண்டாடட்டும், நம்ம வேணாம்னு சொல்லப்பா. எப்பா நீ என்ன வேணாலும் செய், பெரிய பெரிய கோயில் எல்லாம் கட்டிக்கோ, எங்களுக்கு இம்புட்டு உண்டு இந்த மாரியம்மனும் இந்த காளியாத்தாலும் வந்து வடகாசி அம்மனும் எங்களுக்கு போதும். இப்ப இந்த காலகட்டம் நம்ம எல்லா தேவேந்திரர்களுக்கும் இன்னைக்கு நம்ம மானம் மரியாதை அடுத்த காலகட்டத்தில் நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு மரியாதையும் மரபும் காப்பாற்றப்படணும்னா இந்த மாரியம்மனை காப்பாற்றணும். இந்த மாரியம்மன் கோயிலை காப்பாற்றணும்னா இதுக்கு ஒரே முடிவு, இதுக்காக நம்ம வேற எந்த போராட்ட களத்துக்கு போனாலும் இந்த அரசு நம்மளை நீர்த்து போக வச்சிடும், நம்மளை ஒன்று சேரக்கூடாது. சம் அதாவது வந்து சமுதாய அரசியல் ஜனநாயக அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாயமும் ஒன்று திரண்டு போய் அந்த கோயிலை முற்றுகை பண்ணணும். எங்களோட அந்த பாரம்பரிய மரபு பிரகாரம் எங்களுக்கு தான் அந்த கோயிலில் உரிமை இருக்கு. அந்த பழைய துருப்பிடிச்ச அந்த பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்த அந்த ஸ்கீமை கலை இல்லையா கவர்மெண்டே நடத்து, எந்த அறங்காவலரும் வேணாம், கவர்மெண்ட் நடத்தட்டும், நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இல்லையா எங்களை தலைமையா போட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்து அறங்காவலர் அமைக்கணும். அது எப்படா என் பிள்ளைக்கு ஓஎம்சியில போடுவ பரதேசி, உனக்கு அசிங்கமா இல்லையா? நாங்க அந்த அந்த மண்ணோட மைந்தர்கள் நாங்க, அந்த குடிகள் நாங்க. அங்க உழுகுற மயிரத்தை மயிரில் ஊழல் பண்றது தான் அவனோட வேலை. அங்க இருக்கிற தலையிலிருந்து உழுகுற மயிரில் ஊழல் பண்றது வேலை. நாங்க இருக்கிற இப்போ ஒவ்வொருத்தவங்களையா இழுத்து விட்டு இல்லாத குத்தம் அடிச்சான். ஆனா அவனால இப்ப எதுவும் பண்ண முடியல. பொய்யா இனி என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க இப்படி வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட அவனுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுகளை வச்சு ஒரு கொள்ளை கிளப்பானுங்க. அவனுங்கள்ட்டே ஒற்றுமை இல்லை, அவனுங்களை நம்பி நீங்க போய் என்ன பண்ண போறீங்கன்னு அடுத்து நாங்க இப்படி செஞ்சுட்டு போனா அவன் பின்னாடி இந்த வேலையை நம்ம ஆளுகளை வச்சு செய்யறது.
ம்.
எப்படி இந்த காசுக்கு அஞ்சுக்கு பத்துக்கும் அவன் போய் தலைவா அப்படின்னு சொன்னோன்னே அவன் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்தானா சரி நமக்கு டீசல் காய்ச்சி பெட்ரோல் காய்ச்சின்னு சொல்றவங்களும் அதை வந்து லேசா அவன் தூண்டி விடுறான்.
ம்.
அதுக்கு இடம் கொடுத்துடாம நான் அவன் கொடுத்தா கூட நான் பச்சையா சொல்றேன் வாங்கி வச்சுக்கோங்க. யாரு அந்த அரசியல்காரங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, வாங்கி வச்சுக்கோ, உன் சொந்த செலவுக்கு பண்ணி. இங்க ஏழே இது நம்ம நாளைக்கு என் பிள்ளைக்கும் உன் பிள்ளைக்கும் அந்த கோயில் சொந்தம், அவனை விடவே கூடாது. அம்புட்டு பயிர் ஏறி கோயிலுக்குள்ள அன்னைக்கு உட்காந்துருக்கணும், செஞ்சு விட்டுறணும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த கோயிலில் அப்பனேரிக்காரங்க வந்து ட்ரம்ஸ் அடிக்குது.
ஆமா.
இல்லைப்பா, அதுதான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ரெண்டாவது அந்த கோயிலில் நமக்கு தான் பரிவட்டம் உண்டு.
இப்ப அவங்க அடிக்கிறாங்க. இப்ப அவங்களே அடிக்கிறாங்க. அடிச்சாங்கன்னா இல்ல, அவங்க தான் இப்ப வரைக்கும் போறாங்க.
அவங்க கோயில்னா அந்த
வர்றாங்க,
மரியாதை கிடையாது.
காலத்துல உங்களை எப்படி விட்டுருப்பேன்?
நாட்டாமையில் வர்றாங்கல்லங்க.
வர்றாங்க,
இப்படியே கொஞ்சம்
இருங்க.
மரியாதை கிடையாது.
கொஞ்சமா போய் இது எங்கெங்க தெரியுமா போயிட்டு இருக்கு? போன தடவை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தெரியல தேரு, நீ எப்பா நீ ஹெலிகாப்டர் வச்சு கூட தள்ளுப்பா, ஹெலிகாப்டர்ல அப்படியே தேரை அப்படி கையில கையில போட்டு இறுக்கி ஸ்ரீவில்லிபுத்தூரை சுத்தி கொண்டு வந்து உன் தேரை நிறுத்திக்கோ.
ம். ம்.
பாரம்பரிய மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் அன்னைக்கு அந்த நிலங்களை சுத்தி கொடுத்து எதுக்கு வந்து ஐயர்கள் அந்த முக்கால பூஜை பண்றப்ப முப்பது நாளும் தேவேந்திரர்கள் அவரோட விவசாய நிலத்துல உழுது டெய்லி ஒரு பயிர் பயிரை வந்து பச்சை பயிரை கொண்டு போய் அங்க கொடுக்கணுமா.
ம்.
அந்த முப்பது நாள் வேலி நடத்துற ஐயர் வேற யார் கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாதான்.
ம்.
ஏகப்பட்ட அந்த முப்பது நாள் நம்ம கொண்டு போய் கொடுக்குற இன்னைக்கு ஒரு பச்சை பயிரை கொடுக்கணும், அடுத்து தட்டா பயிரை காண போய் இப்படி கொடுத்தா அதை மட்டும்தான் அவன் அவிச்சு சாயந்தரம் சாப்பிட்டு அவன் யாகம் நடத்துவானா.
ம்.
அதை மறைச்சிட்டாங்க. சரியா? சரி, அந்த பாரம்பரிய தடியை எடுத்துட்டு வந்து சரி இன்னைக்கு நீ ஏதோ உடையில இவங்க நம்ம ஆளுங்க கேட்பு விட்டாங்க, தடியை முறைப்படாத தள்ளி நமக்கான பரிவட்ட உரிமையை கொடுத்து முதல் மரியாதை கொடுத்து நம்ம காவு கொடுத்து நம்ம தெய்வத்தை கும்பிட்டதுக்கு அப்புறம் தள்ள வேண்டியதானே. அதுக்கே இருபது பேர் வந்தா போதும், எவனும் வராதேங்கிறான்.
ம்.
அதுல என்ன பண்ணிட்டாங்க, போய் பீஸ் கமிட்டி மீட்டிங்ல எப்பா மேல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அதை சரின்னு கைச்சு போட்டு வாங்கன்னு வந்துட்டாங்க. அதுல ஒரு ஒரு நல்ல நாட்டாம எனக்கு போன் பண்ணி இப்படி பண்ணிட்டான்னு கிளம்பி போய் திரும்ப சண்டையை போட்டு லட்சுமிபுரம் பெருமாப்பச்சேரி ரெண்டு ஊர்ல இருந்து முந்நூறு பேர் இரநூறு பேர் வருவான்டா.
ம்.
நாங்க எங்க முறையை செஞ்சதுக்கு அப்புறம் நீ ஹெலிகாப்டர் வச்சு இல்லை இல்ல பீரிங் வண்டி வச்சு தள்ளு, நாங்க வேணாங்களே மரியாதை விட்டு கொடுக்க முடியாதுன்னா அங்க தப்பிச்சு.
ம்.
வாசுதேவநல்லூர்ல எட்டு வருஷம் தடியவே மறைச்சு வச்சுட்டானுங்க.
ம்.
அதை பிடிங்கியாச்சு. இப்ப கோயிலை புடுங்கினா மட்டும்தான் அடுத்த கட்டம். இந்த கோயில் இருந்தாதாங்க நம்மளால ஒரு மூணு மாசமாவது ரெண்டு மாசமாவது அந்த பக்திங்கிற பேர்ல குடிக்காம போனாம அந்த இளைஞர்களை காப்பாற்ற முடியும்.
ஊர்ல தான் இருக்கோம் நம்ம.
இந்த
ம்.
ஆமாம் ஆமாம்,
கோயில் மரியாதை பாரம்பரியத்தையும் விட்டுட்டோம்னா அந்த மூணு மாசமே இவன் திரும்ப அதுக்குள்ள போயிடுவான்.
ம்.
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
எப்படி ஒரு திருவிழாவை வச்சு தான் இன்னைக்கெல்லாம் காப்பாற்ற முடியுது.
சின்ன மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் வரட்டா?
அதே மாதிரி இப்போ கரிவலத்தில் நடந்துருச்சு. கரிவலம் பாலநாதருக்கு என்ன தெரியுமா பண்ணிட்டானுங்க, நம்ம ஆளுக்கு இந்த தடவை முதல் மரியாதை கிடையாதுன்னு ஒரு பிரச்சனை இழுத்து பத்து பேர் மேலே வழக்க போட்டு உடனே தகவல் தெரிஞ்சு நாங்கள் போய் பத்து பேர் மேலே போட்ட வழக்குக்கு பாஸ் போட்டேன் ஹைகோர்ட்டில்.
ஆ.
போட்டு விட்டுட்டு எங்களுக்கு தான் முதல் மரியாதைன்னு எல்லா எவிடன்ஸும் எடுத்து கொடுத்தோன்னே இந்த இப்போ இருபத்தி மூணாம் தேதி இந்த பத்தொன்பதாம் தேதி கூட்டம் பதினாறு நம்ம இப்போ தான் அந்த நாட்டாம ஃபோன் பண்ணாப்புல கரிவலந்தநல்லூரில் பச்சேரி நாட்டாம அண்ணன் கூட்டத்துக்கு வர சொல்லிட்டாங்க.
ஒரு அஞ்சு நிமிடம்
அங்கே போய் நான் சொன்னதை எழுதி கொடுத்ததை மட்டும் போய் பேசுன்ட்டு நைஸாக நான் அந்த கோயிலுக்குள்ளே போய் அங்கே அறுபது வருஷம் வேலை பார்க்குற ஐயர்கிட்ட ஐயர்கிட்ட இப்படி செல்ல ஆன் பண்ணி உட்காந்துட்டு பேசினேன். ஐயர் நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க? அறுபது வருஷமா. முறையாக என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு பேசாமல் வந்துட்டேன். அப்போ டிசிஎம் ஏதாவது பேசினா என்ன சொல்லுவேன், நீ கோயிலில் இருந்தாலா அறுபது வருஷமா கோயிலுக்கு இருந்தவன் சொல்கிறத கேட்கவா, அவன் சொல்கிறத நீ கேட்டு முடிவெடு. அங்கேயும் இன்னைக்கு இப்படி கோயிலை நம்ம முதல்ல கைப்பற்றணும். கோயிலுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே ஊர் குடும்ப முறைங்கிறது இந்த உலகத்துக்கு கொடுத்ததே நம்ம தான். இந்த ஊர் குடும்ப முறையில் ஊர் கட்டுப்பாடை வலிமை அடைய வச்சிடணும். என்னதான் இருந்தாலும் வயசு சின்ன பையனும் பெரிய பையனும் ஊர் தலைவர் நாட்டாமும் பொருளாளரும் எடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அவங்க தப்பு பண்ணா உடனடியாக ஊர் கூட்டத்தை போட்டு நீக்கிருங்க, அதை பத்தி தவறே இல்லை.
நீக்கிருங்க அதெல்லாம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து வைக்க. இப்ப நிறைய ஊர்ல என்ன தெரியுமா பிரச்சனை, அஞ்சு வருஷத்துக்கு நாட்டாம மாறுறது இல்லை. சண்டை காடு சாவியை கொடுக்க மாட்டேன், இதை கொடுக்க மாட்டேன், நான் ஏன் போகணும், என்ன இந்த அரசியல்வாதி பதவி மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பிரச்சனை அப்படியே ஓடுது. நீங்க என்ன சொல்றேன், இப்ப அந்த படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க என்ன சொன்னாலும் செய்ய தயார். நாங்களாம் இப்போ படிக்கிற பசங்க இந்த இந்த வருஷம் டென்த்து முடிச்சவன் எத்தனை, ப்ளஸ் டூ முடிச்சவன் எத்தனை, டென்த்து முடிச்சவன் இவன் அடுத்து போக மாட்டான், அப்போ அவனை ஒரு பாலிடெக்னிக்கே ஐடிஐ சேர்க்கணுமா சொல்லுங்க, உடனே லிஸ்ட் எடுத்து சேர்க்கறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தப்பில்லாத பணம் கட்ட வசதி உள்ளவன் கட்டி படிக்கட்டும், முடியாதவன் நம்ம ஏற்பாடு பண்ணி படிக்க வச்சுருவோம். ரெண்டாவது ப்ளஸ் டூ முடிச்சிருக்கானா உடனே அதை ரெடி பண்ணுங்க. என்ன ஏதுன்னு பார்த்து பொம்பளை பிள்ளைங்க அதுகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் நாளைக்கு நகை நட்டு போட முடியாது. ஒரு படிப்பு இருந்தாலாவது நல்லா மாப்பிள்ளை அமையும்னா நர்சிங்கு டிப்ளமோ இன்னைக்கு நிறையா வந்து ஸ்கில்டு இது இந்த எஸ்ஆர்எம்ல நிறையா இருக்குது, கொண்டு வாங்க சேர்த்து விடுங்க ஃப்ரீயாங்கிறாங்க. ஏகப்பட்ட இந்த மாதிரி சமுதாயத்துக்கு வளர்ச்சிக்கு என்ன வேலை? அரசியல் பண்ணுங்க, உங்களை வேணாங்களா, சுத்தமான அரசியல் பண்ணுங்க. உங்க நீங்க போய் நிக்கிறப்ப எந்த மாவட்ட செயலாளர் உங்களை பேரை சொல்லி என்ன வாங்க தம்பி உங்க ஊருக்கு நான் நல்லது பண்ணுவேன் தம்பி, உங்கள்கிட்ட உண்மையா இருக்குன்னு சொல்ற எந்த கட்சிக்காரன் சொல்றேன்னா அவன் கூட போய் அரசியல் பண்ணுங்க. நாங்க வந்து அரசியலுக்கு போகாதீங்க, அரசியல் சாக்கடைன்னு ஒரு காலமும் சொல்ல மாட்டேன். இன்னொரு அரசியல்வாதி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்ற நிலைமை வேணாம். எனக்கான அதிகாரத்தை நான் எடுத்துக்கிறேன். என் ஊர்ல இருந்து ஒரு ஊர்ல நீ என்ன இருக்க, இப்ப வந்து நம்ம தம்பி இருக்கானா அவன் இந்த கட்சியில நான் என்ன இந்த இந்த இதுல நான் இந்த முதல்ல நான் தேவேந்திரன், அப்புறம் தான் நான் திமுக காரன், அப்புறம் தான் அதிமுக காரன் சொல்றப்ப வாயா அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்றானா அவன் பின்னாடி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, அது தப்பே கிடையாது. அவனை ஆளுமை தன்மைக்கு வளர்த்து விடுங்க. அப்ப நமக்கு நம்ம நம்ம சமுதாயத்தை நம்ம பயலை யார் மதிக்கிறானோ.
இருபது கொண்டு
இப்ப போனோன்னு உதாரணத்துக்கு இப்ப கே கே இருக்கிறாரு, தம்பி வாங்க நீங்க சொன்ன உங்க சமுதாயத்தை என்ன சொன்னா மரியாதை கொடுங்க. கே கே சார் அந்த மரியாதை கொடுத்தா கொடுங்க, ஒரு கம்யூனிஸ்ட்னு கொடுத்தா கொடுங்க. என்னன்னா அரசியலுங்கிறது உங்களுக்கு மிக மிக முக்கியம். அரசியலை இருந்து நம்ம அப்புறப்பட்டு வர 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 நம்ம வந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அரசியலை சுத்தப்படுத்திக்கோங்க. அதை எப்படி சுத்தப்படுத்த முடியும்? ஊர் ஒற்றுமையை வச்சுதான். இப்ப சொன்ன மாதிரி அரசியலா யாரு வா பகுதி செயலாளர் வந்திருக்கியா, ஒன்றிய செயலாளர் வந்திருக்கியா, இந்த ஊர்ல இப்படி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கோம், எங்க ஊர்ல இப்படித்தான் இருக்கு, எங்க ஊருக்கு இதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், கவுன்சிலர் கொடுக்கணும், இதை இதை தான் பண்ணணும். ஊர்ல இருந்து ஒரே ஒரு வார்த்தை, கவுன்சிலரு பிரசிடென்ட் வருதா ஊர்ல இருந்து தான் முடிவு பண்ணுவோம்.
கட்சி ரீதியாக முடிவு பண்ண வேண்டாம். ஏன் சாக்கடை எழுதுறதுக்கு, எனக்கு தண்ணி வர்றதுக்கு, எனக்கு ரோடு போடுறதுக்கு நீ கட்சிக்காரன் போய் எப்படி நீ பேசுவ? உன் மாவட்ட செயலாளர் எந்த டெண்டர் கொடுக்க சொல்றானோ அதில் தலையாட்டிட்டு கமிஷன் வாங்கிட்டு வர போற. அந்த வேலையே வேணாம். இந்த அடி எம்எல்ஏ எலெக்ஷன்ல நீங்க கட்சியா வந்துக்கோங்க. உள்ளாட்சி தேர்தல்னு வந்துருச்சுன்னா என்னோட ஊரோட அடிப்படை தேவையை பூர்த்தி பண்றதுக்கு நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம். ஏங்கப்பா ஊர்ல இருந்து அறிவிக்கிறது வாங்க, காசு கிடையாது, ஒன்றும் கிடையாது. யார் ஊர்ல இருந்து இந்த தடவை இந்த மெம்பருக்கு நிற்க போறீங்க, யார் பிரசிடண்ட் நிற்க போறீங்க, இது இந்த மூணு ஊருக்கு சேர்ந்து சரி நமக்கு வருது, நீங்களா நாங்களா மூணு, உங்க இருந்து ரெண்டு நாங்க ரெண்டு தேர்ந்தெடுத்துக்கிட்டு இந்த தடவை நம்மால் ஒரு ஆள் இருந்துட்டு போகணும். அப்பதான் நீங்க இந்த அடிப்படையவே நீங்க பூர்த்தி செய்ய முடியும். நீங்க அடிப்படைக்குள்ள அரசியலை கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காசுக்கு அப்புறம் வந்து அவர் அதிமுக அதெல்லாம் நம்ம ஜெயிக்க முடியாது. எம்எல்ஏ பொது ஜனநாயக எலெக்ஷன்ல நீங்க போட்டி போடட்டும், அது அதிமுக வரட்டும், திமுக வரட்டும், காங்கிரஸ், பிஜேபி, எந்த சாக்கா சீக்கா பாக்கான்லாம் என்னென்னமோ வந்துருச்சு, அதில் எல்லாரும் விட்டு போராடட்டும், அதுல எவன் மரியாதை கொடுக்குறானோ.
அவங்க கூப்பிட்டாங்களா?
இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட மரியாதை, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நம்ம ஒன்றுபட்டு தான் ஆகணும். யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுக்கான பிரச்சனை வரப்போ அரசியலுக்கு அப்பாற்பட்டு வரணும். இப்போ இந்த ஜூன் நாலாம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆலய ஆலயத்தை பற்றி முற்றுகை போராட்டம் நம்ம அறிவிக்க போகிறோம்.
நேற்று என்னடா
நாட்டாம சார்பில் உங்களுக்கு தலைவர் தகவல் கொடுத்துருவோம்.
நூறுரூவா இருக்கா?
அன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஊர் கூட்டத்தை போட்டு ஒட்டு மொத்தமாக எப்பா மாரியம்மனுக்கு நேர்த்திக்கடனுக்காக போகிறோம், குளிக்காமல் கொள்ளாமல் அம்புட்டு பேரும் அப்படியே இருக்க முடியும், வந்து அமைதியாக உட்காரணும். வேற எதுவும் உங்கள்கிட்ட கேட்கல. எல்லாம் ஓம் சக்தி மாரியம்மான்னு அப்படியே முடிஞ்சா காவியை கட்டிட்டு எல்லாம் வந்து அப்படியே பேசாம அந்த மண்டபத்தில் படுத்துக்க வேண்டியதான். யார் வந்து எழுப்புனாலும் சரி, ஐயா வணக்கம், உங்களுக்கு என்ன வேணும், நான் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குறோமா, நாங்கள் ஏதாவது பண்ணுறோமா? எங்களுக்கு இந்த ஆலயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மாட்டு வண்டியில் போனோம், ஆட்டுக்கல்ல போனோம், நடந்து போனோம். அதெல்லாம் இப்போ ஃபாலோ பண்ண முடியுமா? சுதந்திரத்துக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ சட்டத்தை மாற்றிட்டு எவ்வளோ பேர் இடத்த பிடிக்கிட்டீங்க, எவ்வளோ பெரிய ஸ்கீம் வந்துருச்சு, ஜமீன் ஆக்ட் அழிஞ்சிருச்சு, ராஜா ஆக்ட் அழிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சுல. இப்போ மட்டும் எதுக்கு இது? எங்களுக்கு இந்த ஸ்கீமை கலை நாங்கள் தேவேந்திரலாம் ஊருக்கு எந்திரிச்சு போவோம். இல்லை அது வரைக்கும் இங்கே தான் படுத்து கிடப்போம். யார் எல்லாருக்கும் அங்கே சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லியாச்சு. மூணு வேளையும் சாப்பாடு இருக்கும், சாப்பிட வேண்டியதான், படுக்க வேண்டியதான். எப்படி இதுதான் இந்த போராட்டத்துக்கு வடிவம் கொடுத்துருக்கு. வேற வன்முறை கிடையாது, எதுவும் கிடையாது. நாங்கள் மக்களாக அங்கே திரண்டு வரோம். உன்னால் முடிஞ்சா கலை, இல்லையா நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம். இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம், சொல்லிட்டோம், எல்லா ஊர்லையும் பேசியாச்சு.
நீங்கள் அதில் எழுதித்தான் கொடுத்தீங்க.
இப்போ நீங்கள் இந்த ஊரோட தாய் ஊர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க ஊரை தயவு செஞ்சு நீங்கள் ஒருங்கிணைச்சிருங்க.
அதான்யா, அதில் எழுதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு பேப்பரில் இந்த அண்ணன் செலவு பண்ணியிருக்கேன்னு எழுதி வச்சுருக்கீங்க.
நீங்கள் ஒருங்கிணைச்சிட்டு ஒரு நாள் சொன்னீங்கன்னா அந்த ஊரில் இதே மாதிரி நம்ம போய் பேசிக்குவோம். இந்த இன்றைக்கி ரெண்டு ஊரில் இது பண்ணியிருக்கு, அவங்களும் எல்லா இடத்துலையும் வர தயாரிக்க. தனி மரம் தோப்பாகாது. நீங்கள் எதில் வேணாலும் இருங்க. நான் திரும்பவும் உங்கள்கிட்ட வைக்கிற ஒன்றே ஒன்று, சமுதாய ரீதியான சமூக பிரச்சனைகளில் ஒன்றுபட்டு தான் ஆகணும். இப்போ எனக்கு ஒரு தலைவர் பிடிக்குது, அவங்களுக்கு ஒரு தலைவர் பிடிக்குது, இது தலைவர்களுக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு தலைவர்கள் இல்லாமல் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட ஒரு சமூகம் நாடார் சமூகம்.
அவங்களுக்கு தலைவர்லாம் கிடையாது, அவங்களுக்கு மகாஜன சங்கம் தான், உறவின் முறை தான். அதில் சொன்னால் கட்டுப்பட்டுக்குவான். அதில் பார்த்தா அவன் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபியாக இருந்தாலும் அவன் உறவின் முறை பண்டில் இருப்பான். எப்படி அதே மாதிரி தான் மறவர் மகாசபையை கொண்டு வந்து வளர்த்தாங்க. ஆனால் ஊடையில அது தடமாறிடுச்சு.
பெருமாள் சாமி
அவங்க அதை கோட்டை விட்டுட்டாங்க. ஊடையில அவங்கள வந்து இந்த அரசியல் கட்சியில் ஆளுமைத்தன்மை நோக்கி வளரணுங்கிறதுனால அதை உடச்சிக்கிட்டாங்க.
ஆ
இன்றைக்கி எல்லா சமூகமும் இன்றைக்கி அதில் நல்லா இருக்குது. நம்மளால் மட்டும் இதை உருவாக்கி இன்றைக்கி இவ்வளோ தூரம் இதை உருவாக்குறப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்று அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது.
அஞ்சு போச்சாச்சு.
நாங்கள் அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க. இந்த மகாசபை உருவாகி இன்னைக்கு வந்து நான் சவால் விட்டு சொல்வேன், ஏகப்பட்ட விஷயத்தை சாதிச்சிட்டோம். இந்த நாலு மாவட்டத்தில் இப்போ மகாசபையிலேருந்து ஒரு லெட்டர் பேட் ஒரு கிராம விஷயத்துக்கு கொடுத்தா கதறிட்டு முடிக்கிறாங்க. ஏ இவனுங்க ஊனா அப்பா ஏதாவது இடம் முடக்கா திரட்டி கொண்டு வந்துடுறானுங்கப்பான்னு. அப்போ ஜன நம்மளோட ஜனசக்தியை நம்ம திரட்டுறங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஆனால் அரசியலில் வந்து நம்ம தேவையில்லாத அதே மாதிரி தான் இடையில இருந்தால் எங்கள் ஊரில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு ராஜபாளையத்தில். அதிமுகவில் முறிய முக்கியமான பொறுப்பு இது வரைக்கும் நமக்கு அங்கே கொடுக்காம புறக்கணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நேராக அந்த மாவட்ட செயலரை போய் பார்த்தோம், இதோட இதான் உனக்கு கடைசி முதலும் இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் நாங்கள் அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம், என்ன நடக்கணும் உனக்கு ரொம்ப தெளிவாக நடக்கணும். அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் முக்கிய பொறுப்பு போட்டு விட்டாங்க. ஒன்றிய செயலாளரை போட்டாங்க, மாவட்ட லெவல் பொறுப்பாளரை போட்டாங்க, இல்லை விறுவிறுன்னு போட்டாங்க. இதையே ஒரு தடவை எம்எல்ஏ சொன்னேன், இவர்கிட்டையும் சொன்னேன், நீங்கள் ரொம்ப காலம் எங்களை வந்து மாவரைக்கலாம்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு. எங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் நாளைக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதெல்லாம் ஒன்றும்லாம் எங்களுக்கு அந்த அவசியம் கிடையாது. இந்த அமைப்பை பொறுத்தளவுக்கு நாங்கள் மகாசபையில் பொறுப்பில் போடுறப்ப கூட என்ன சொல்லுவோம், இந்த மலர்னை மாவட்டம் அவர் ரெண்டு ஆட்டோ வச்சுருக்காரு, ஆட்டோ ஓட்டுவார், போவார், வருவார், யார் ஒரு ரூபா கொடுத்தாலும் டீசல் கொடுத்தாலும் இப்போ மகாசபை அதெல்லாம் வாங்காதீங்க அப்படிங்கிறது. அது எதுக்கு? என்னால் சமுதாயத்துக்கு சேவை செய்ய முடியுமா? நாங்கள் அந்த பொறுப்பாளர் போடுறப்ப சொல்லுவோம், தம்பி உன் குடும்பத்துக்கு வருமானம் இருக்கா, உழைக்கிறியா, உன் குடும்பத்துக்கு போக உன்னால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த சமுதாயத்துக்காக வேலை செய்ய முடியுமா? முடியுன்னு. அப்போ நான் மட்டும் வா எங்கள் கூட, இல்லையா உன் குடும்பத்தை முதல்ல போய் பாரு. அப்படி ஒன்று வேணாம். ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுறான், தம்பி என்ன பொறுப்பில் இருக்கீங்க? நான் மாவட்ட மற்றும் இளைஞரணி மற்றும் ஒன்றிய செயலாளர் இருக்கேன். அது வந்து நீ ஒரு உன்னை சார்ந்து வளர்க்குறதுக்கு இல்லை சமுதாயத்துக்கு, உன் குடும்பத்துக்கு என்னடா பண்ணுறேன்னு கேட்டால் அதுதான் பொறுப்புங்கிறான், அதுதான் வேலைங்கிறான்.
ம்.
அப்போ அந்த வேலையை வச்சு அவன் எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவானா, சமுதாயத்தை காப்பாற்றுவானா? முடியாது. இப்போ ரொம்ப தெளிவாக நம்ம கொண்டு போகிறோம். எல்லாரும் அது நடக்காது, இப்போ எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா பக்கமுமே ஒற்றுமை நல்லா வந்துருச்சு. எல்லாருமே எப்படின்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம என் இதை எப்படிலாம் நடைமுறைப்படுத்துறதுன்னு நம்மளால இருந்தது தான் விஷயமே தவிர, யாருக்கும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம பிரிஞ்சு தான் கிடக்கணுங்கிற எண்ணம் யாருக்கும் கிடையாது. எல்லாரும் ஒன்றுபடணும்னு தான் எல்லாம் முடிவில் தான் இருந்திருக்காங்க. இந்த அங்கே போனோடனே இந்த அங்கே புதுப்பட்டி எல்லாம் ரெடி, என்னைக்குன்னு சொல்லுங்க கிளம்பிடுவோம்னாச்சு. அதே ஒரு பெரிய ஒற்றுமை இங்கேயும் வேணும். அதை நீங்கள் எங்களுக்கு நாங்கள் அந்த என்ன தேதி அறிவிக்கிறோங்கிறத மட்டும் உங்கள் எல்லாத்தையும் கலந்து தான், அதாவது எல்லாருக்கும் தோது பார்க்குற அன்னைக்கு நாங்கள் முக்கிய நிர்வாகிகளை கூப்பிடுறோம். புதுப்பட்டியாக இருக்கட்டும் எல்லாரையும் பதினெட்டுல எல்லாரையும் அழைச்சி இப்போ ஜூன் நாலு எலெக்ஷன் அறிவிச்சா சங்கரன்கோவில் நாட்டாமைகை, பெரிய நாட்டாமைகை, ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், திரும்ப எல்லாத்தையும் அழைப்போம். அழைச்சி ஒரு பொ பொதுக்கருத்து கேட்டுட்டு, சரி ஜூன் பத்தாம் தேதி சரியாக இருக்குமா, எட்டாம் தேதி சரியாக இருக்குமா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதாவது ஊழல் வந்து சிக்குதா, பிள்ளைகளோட படிப்பு அந்த நேரத்தில் வேறு ஏதாவது எல்லாம் காலேஜ் போகிறது இருந்து இந்த கேப் எல்லாத்தையும் அளந்து இந்த இந்த மூணு நாள் நாலு நாள் நமக்கு கரெக்டாக வெளிச்சமாக உட்காந்துருச்சுன்னா போராட்டத்தை அறிவிச்சு, நான் திரும்பவும் சொல்கிறது, கோயிலுக்குள்ள படுத்து தூங்கிட்டு காலையில் பூஜை வைக்கணும், மத்தியானம் பூஜை வைக்கணும், நைட்டு பூஜை வைக்கணும், உச்சிக்கால பூஜை வைக்கணும்.
சாமியை கும்பிட்டுட்டு அங்கே உட்காந்துக்கணும். எனக்கு ஸ்கீமை காலம் நாங்கள் எந்திரிச்சு போவோம். இங்க இருந்து எங்களை அப்புறப்படுத்த நினைச்சேன்னா தமிழ்நாடு முழுக்க பிளாக் பண்ணிடுவோம். அதுக்கு பேசியாச்சு. இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க என்னமோன்னு சொல்லி. திருச்சியில இருந்து, திண்டுக்கல்ல இருந்து, மதுரையில இருந்து எல்லா மெயின்ல இருக்க எல்லா ஊரும் இன்னைக்கு நம்ம கையில இருக்கு. இந்த செல்லை எடுத்து நாளைக்கே இங்க பிரச்சனை நடக்கப்ப தொட்டானா லேசா ஊன்ட்டோம், ஒரு ஊர் பக்கம் இருந்து ஒருத்தன் வர முடியாது. அதுக்கு உதாரணம் சங்கரன் கோயில் நடக்கிறப்ப மொத்தம் ரெண்டு பக்கமும் பிளாக் பண்ணி விட்டுட்டோம். வாசவனூர் நோட்டையும் பிளாக் பண்ணிட்டோம், முதுகுடி ராஜபாளையத்தை வச்சு பிளாக் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு மேல அடுத்து ஊ ஏதாவது பண்ணினீங்க மொத்தமும் சொன்னா அடங்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த ஒற்றுமையில வந்துருச்சு. எங்கேயோ நடக்குதுல்லாம் இனிமேல்லாம் இருக்காது. எல்லாம் ஒரே குரூப்ல நாட்டாமை குரூப்ல தட்டியாச்சுன்னா எல்லாம் சத்தம் காட்டி எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவாங்க. அந்த எழுச்சியோட இருக்கணும். கல்வி இன்னைக்கு ரொம்ப முக்கியம். போதையிலிருந்து உங்களை காப்பாத்துங்க. ஊர்ல வந்து எக்காரணத்தை கொண்டும் இந்த செகண்ட் எவ்வளோ பெரிய வலிமையானவனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தன்னை டான் நான் பெரிய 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 பயில்வான்னு சொன்னாலும் சரி, இந்த இந்த செகண்ட் சேல்ஸ் பண்ற வேலை ஊருக்குள்ள வச்சு சாராய விற்கிறதுக்கு அனுமதிச்சிடாதீங்க. அவன் தானே எவனோ விற்கிறான், நமக்கு என்ன, அவனை போய் கேள்வி கேட்கறான். ம்ஹும். அது உங்களோட அடுத்த தலைமுறையவே அழிச்சிடும். தயவு செஞ்சு நீ எங்கேயோ விற்கிது, நீ போய் கர்மம், நீ என்னமோ செஞ்சு தொலை, அதை நம்ம தடுக்க முடியாது, அது கவர்மெண்ட்டு. ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு அலோவ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நிறையா ஊரில் அது வந்து இன்னைக்கு ஊரே நாசக்கடாக்கிடுச்சு.
இது குடியை கெடுத்துட்டு இருக்கு, ஊர்
எப்படி நாசக்கடை
எங்கள் ஊரில் கடை இருந்ததவே நாங்கள் காலி பண்ணிவிட்டோமே.
குடியை கெடுத்துட்டு இருக்கு.
போதும், அதோட மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு நீ படிக்கிற வேலை இந்த மற்றபடி இந்த பெண் கொடுக்குறது இருக்கிறதெல்லாம் நீங்கள் எதுனாலும் சரி, எந்த தகவல் சொன்னாலும் அதை நிறைவேற்றுறதுக்கு ரெடியாக இருக்கும். வேலை வாய்ப்புலையும் சரி, இங்கேருந்து இங்கே இருக்குது, அங்கே போகுது, பொருள் இருக்குன்னா அதை உடனே கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு ரெடி. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க, அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியில்லைன்னா இப்போ நம்ம இதில் ஒரு குரூப் இருக்குது, அடுத்த நிமிஷம் அங்கே யார் டாக்டர் கம்பவுண்டர் யாருன்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு லைன் வந்துடும். சென்னையில் இன்டர்வியூக்கு போயிருக்கான் இந்த.